என்ன லட்சுமி அக்கா, பொங்க வைக்கணும்னு கூட்டிட்டு வந்தீங்க, இங்க வந்து பார்த்தா ஒரு இடத்தையும் காணும், கூட்டமா கிடக்கு.
ஆமாடி, ஊர்க்காரவுங்க பூரா நம்மளுக்கு முன்னால வந்து கிடக்காங்களே, இங்க இடமே இல்ல, நம்ம எங்க போய் பொங்கல் வைக்க? ஏட்டி, நம்மளுக்குன்னு ஒரு இடம் என்ன இல்லாமையா போயிரும்? எங்கேயாவது இருக்கும் டி, வாங்க போய் தேடுவோம்.
ஏம்மா அந்த இடத்த சீக்கிரம் தேடி கண்டுபிடிங்கம்மா, விரவு கட்டு தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ரொம்ப நேரம் நிற்க முடியல.
இருடி, எப்படி என்ன கொஞ்ச நேரத்துல தேடி கண்டுபிடிச்சிருதே. இங்கேயும் கூட்டமா தான் கிடக்கு.
ஏக்கா அப்படியே நடந்து போய் கோயிலுக்கு பெறத்தால பாருங்கக்கா, அங்கே ஏதாவது இடம் இருந்தாலும் இருக்கும்.
ஆ சரி டி, நீ சொல்றதுதான் கரெக்ட், பின்னால இடம் இருக்கும், வாங்க அங்க போய் பாப்போம். லட்சுமி அக்கா இங்க பாருங்க, இங்க யாருமே இல்ல, நம்ம இங்கேயே பொங்கல் வச்சிருவோமா? ஆமாட்டி, கோயிலை சுத்தி எங்கனாலும் பொங்கல் வைங்கன்னு பூசாரி சொல்லி தான் விட்டாரு. இங்க இடம் சும்மா தானே கிடக்கு, நம்ம இங்கேயே வச்சிருவோம்.
பிறவு என்னம்மா, விரவு கட்டை கீழே போட்டுறவா?
ஆமாட்டி, நீ விரவு கட்டை கீழே போடு, எதுக்கு தலையிலே சுமந்துக்கிட்டு நிக்க? இங்கேயே நம்ம பொங்கல் வச்சிருவோம். இங்கதான் ஆள் இல்ல ஒண்ணும் இல்லையே, நம்ம மட்டும் தானே இருக்கோம், நல்லா நிம்மதியா வச்சுட்டு போயிடலாம்.
ஆ ஆட்டும் ஆட்டும், விரவு கட்டை கீழே போடுதேன்.
நெட்டச்சி, நீ போய் அடுப்புக்கு செங்கல் எடுத்துட்டு வரியா? அடுப்பு கூட்டிருவோம்.
ஆ இது நல்ல கதையா இருக்கே, இவ்வளோ நேரம் விரவு கட்டை தலையில தூக்கி வச்சுக்கிட்டு நான் தானே நின்னேன், நீங்களே போய் செங்கல் எடுத்துட்டு வாங்க.
அதுக்கு இல்ல டீ நெட்டச்சி, நீ போய் செங்கல் எடுத்துட்டு வர்றதுக்குள்ள நான் போய் குளத்துல தண்ணி எடுத்துட்டு வந்துடலான்னு பார்த்தேன்.
தண்ணி தானே எடுத்துட்டு வரணும், பின்னாடி குளத்துல தானே, நான் போய் எடுத்துட்டு வரேன், நீங்கள் போய் செங்கல் எடுத்துட்டு வாங்க. இவ்வளோ நேரம் விரவு கட்டை தலையிலேயே தூக்கி வச்சுட்டு தலையெல்லாம் வழுக்கி அடுத்து செங்கலை வேற தூக்க முடியாது. நான் தண்ணிக்கு போகிறேன், நீங்கள் செங்கலுக்கு போங்க.
அப்படியா சொல்ற? சரி, அப்ப நான் போய் செங்கலை தூக்கிட்டு வரேன், நீ போய் தண்ணி எடுத்துட்டு வந்துரு போ.
ஓகே, கிளம்புகிறேன்.
ஏட்டி மாலா, செங்கல் எடுக்க நான் வேணா கூட வரட்டா? சேச்சே, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நீங்க இங்க உட்காந்து எல்லாம் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருங்க, நான் போய் செங்கலை தூக்கிட்டு ஓடி வந்துருந்தேன். அப்படியா சொல்ற? சரி, அப்ப இங்க உட்காந்து நிலத்தை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கட்டா, நீ போய் செங்கல் எடுத்துட்டு வந்துருதியா? சரி, இவளுக்கு ரெண்டு பேரும் போயிட்டு வர்றதுக்குள்ள நம்ம இங்க இருக்கிற பொருள்கள் எல்லாம் எடுத்து வச்சுட்டு அடுத்த வேலையை பார்ப்போம். புடிங்க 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 புடிங்க. யாத்தே, எதுக்குடி இத்தனை செங்கலை தலையில தூக்கி வச்சு கொண்டுட்டு ஓடி வர? ஏம்மா முதல்ல செங்கலை புடிங்க, பிறவு கேள்வியை கேளுங்க. தலையில ஒரு மனுஷி தூக்க முடியாம தூக்கிட்டு நின்னுக்கிட்டு இருக்கேன், கேள்வி மேல கேள்வியா அடுக்கிக்கிட்டு போறீங்களே. ஏட்டி மெதுவா இறக்கி வைட்டி, கை வலிக்க போகுது. சரி, அதான் இப்ப கீழே இறக்கி வச்சுட்டேல்ல, இப்ப சொல்லு, எதுக்கு இத்தனை செங்கலை தூக்கிட்டு ஓடி வர? ஒண்ணு ஒண்ணா எடுத்துட்டு வந்தா என்ன செங்கல் வரமாட்டேன்னு சொல்லுதா? அது ஒண்ணும் இல்லக்கா, நான் செங்கல் எடுக்க போனேனா அங்க இன்னொருத்தி வந்து செங்கலை குறுகுறுன்னு பாத்துக்கிட்டே இருந்தா. நான் வச்சுட்டு வந்தேன்னா அவ எடுத்துட்டு போயிருவா பாத்தீங்களா, அதனாலதான் நான் மொத்தமா தூக்கிட்டு ஓடி வந்துட்டேன். அடியே, கோயில்ல வந்து சண்டை சச்சரவெல்லாம் எதுக்கு? செங்கல் கிடைக்கலன்னா ரெண்டு கல்லை கூட வச்சு பொங்கல் வச்சு கிடலாம் டி, அதுக்குன்னு இப்படி சண்டை எல்லாம் போட்டுட்டு கிடக்காதீங்க. ஆ, அவ மட்டும் நல்லா அழகா செங்கல் வச்சு பொங்க வைப்பா, நான் மட்டும் கல்லை தூக்கிட்டு ஓடி வரணுமோ? உங்களெல்லாம் திருத்தவே முடியாது டி. சரி வா, நம்ம வேலையை பார்ப்போம்.
நாங்கெல்லாம் திருந்திட்டா நாடு தாங்காது லட்சுமி அக்கா. அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக தான் திருந்தாம அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். சரி டி, உன்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன்னா என் வேலை நடந்த மாதிரி தான். சரி வா, நம்ம பொங்க வைக்க ஆரம்பிப்போமா? சரிக்கா, அடுப்பை கூட்டி ரெடி பண்ணி வைப்போம். தண்ணி வந்த பிறகு தானே பொங்க வைக்க ஆரம்பிக்க முடியும். ஆமா, தண்ணி வந்தா தானே ஆரம்பிக்க முடியும். கோயிலுக்கு பக்கத்துல தானே குளம் இருக்கு. இவ தண்ணி எடுக்க போனாலும் எங்க போனா? ஏன் இவ்வளவு நேரம் ஆகுது? சரிக்கா, நம்ம எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு பாப்போம், அதுக்குள்ள வந்துருவா. ஆ சரி சரி, வா எல்லாத்தையும் எடுத்து வைப்போம்.
அரை மணி நேரத்துக்கு பிறகு.
எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. அடுப்பு வச்சாச்சு, அடுப்பு மேல பானையை வச்சாச்சு, அடுப்புக்குள்ள விறகு வச்சாச்சு, எல்லாம் ரெடியா இருக்கு. தண்ணி வந்துட்டுன்னா அடுப்பை பத்த வச்சிடலாம். ஏக்கா, எனக்கு ஒரு டவுட்டுக்கா. இந்த நெட்டச்சி தண்ணி எடுக்க கோயிலுக்கு பெறத்தால இருக்கிற குளத்துக்கு போனாளா, இல்லைன்னா கங்கைக்கே போயிட்டாளா? கங்கையில போய் தண்ணி எடுத்துட்டு வருவோன்னு போயிருக்காளோ? அதானட்டி எனக்கும் சந்தேகமா இருக்கு. சரி வாரியா ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துருவோம். ஆமாக்கா, வாங்க போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துருவோம். நம்ம இங்கே தான் எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சுல்ல, வேற யாரும் வரமாட்டாங்க. நம்ம கூட இருக்கு, அடுப்பு இருக்கு, பானை இருக்கு, இடம் கரெக்டா இருக்கும் நம்மளுக்கு. சரி நம்ம போய் பார்த்துட்டு வந்துருவோம். ஒரு தண்ணி எடுத்துட்டு வர ஏமா இவ்வளவு நேரம் ஆக்குதா? அழகா மாலை போறேன்னு சொன்னா கேட்டிருக்கலாம்ல. குடத்தை வட்ட கொடுத்திருந்தா இவளாவது போய் தண்ணி எடுத்துட்டு வந்திருப்பாள்ல. ஒரு செங்கலை தானே தூக்கிட்டு வர சொன்னா. இவ செங்கல் பக்கத்துல கடந்து தூக்கிட்டு ஓடி வந்துட்டா. அவ தண்ணி எடுக்க போய் இவ்வளவு நேரம் ஆயிட்டு. ஏன்டா இப்படி பண்ணுதாளுகளம்மா? காலா காலத்துல பொங்கலை வச்சு சாமிக்கு படைச்சிட்டு ஒரு நல்ல அருமையான சக்கரை பொங்கலை திங்கலான்னு வந்தா எவ்வளவு உழைக்க வேண்டியிருக்கு. என்னடி இது, குடம் மட்டும் அனாதையா கிடக்கு. குடத்தை எடுத்துட்டு வந்தவளை காணோம். அதானே, குடம் மட்டும் தனியல்ல கிடக்கு. ஏட்டி, இந்த சேலக்கார பாட்டி தண்ணி பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க பாரு, அவங்ககிட்ட போய் விசாரி. ஆ சரிக்கா, இருங்க போய் விசாரிக்கேன். சேலக்கார பாட்டி. என்ன டீ, எதுக்கு கூப்பிடுத? என்ன பாட்டி, சௌக்கியமா இருக்கீங்களா? இருக்க மாட்டி, நல்லா இருக்கேன். வீட்டில் சோறு கறியெல்லாம் பொங்கியாச்சா? ஆ பொங்கிட்ட மட்டி, கோயிலில் வந்து பொங்க வைக்க வந்திருக்கேன். அப்படியா பாட்டி, நாங்களும் பொங்கல் வைக்க தான் வந்திருக்கோம். அப்படியா, பொங்க பொங்கிட்டாட்டி உங்களுக்கு? இல்லை பாட்டி, தண்ணி பிடிச்சிட்டு போலான்னு வந்தோம். அடியே மாலா, உன்னை விசாரிக்க சொன்னா நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ஏக்கா விசாரிச்சுக்கிட்டு இருக்கேன்க்கா, நல்லா இருக்கீங்களா என்னன்னு கேட்கணும்ல யாரை பார்த்தாலும், அதான் கேட்டேன். கிறுக்கச்சி கிறுக்கச்சி, நெட்டச்சியை பத்தி கேளு. ஓ ஓ, நீங்க அதுக்கு வரீங்களா? சரி சரி கேட்கேன். எப்பா, இவளுகளை வச்சுக்கிட்டு நல்ல பொங்கல் வைக்க கூட்டிட்டு வந்தேன்ல, என்னைய சொல்லணும். கோவப்படாதீங்க லட்சுமி அக்கா, இருங்க கேட்கேன். சேலக்கார பாட்டி, இந்த நெட்டச்சி இந்த பக்கம் வந்தாளா பாத்தீங்களா? ஆமாட்டி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னால வந்தா, இந்த குடத்தை கொண்டுட்டு வந்தால அவ தானே? ஆமா, அவ தான் குடத்தை கொண்டு வந்தா. குடம் மட்டும் இருக்கு, அவ எங்க போயிட்டா? எட்டி குடத்தை கொண்டு வந்து வச்சா, போன் வந்தது, பேசிக்கிட்டே அப்படியே போயிட்டா. லட்சுமி அக்கா, பாட்டி என்ன சொல்லுதாங்கன்னா? எனக்கு என்ன காது செவிடாட்டி, பாட்டி சொன்னது நல்லா கேட்டுச்சு, வா போவோம். ஆ சரி வாரேன். வானோட பின்னாடியே வந்துருவியே, குடத்தை எடுத்துட்டு வாடி. சரிக்கா. வெறும் குடத்தை எடுத்துட்டு வராதடி, தண்ணியை பிடிச்சி எடுத்துட்டு வா.
நல்ல வேலைக்கா, நம்ம இடம் அப்படியே தான் இருக்கு. எவ்வளவு வந்து ஆட்டைய போட்டுறல. அடியே, கோயிலெல்லாம் எவ்வளவு ஆட்டைய போட மாட்டாங்கடி, குடத்தை இறக்கி வை. சரி லட்சுமி அக்கா, பேசிக்கிட்டே நிக்காதீங்க, சட்டு புட்டுன்னு அடுப்பு பத்த வச்சு வேலையை ஆரம்பிங்க. ஆ சரி டி, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள வேலையை ஆரம்பிப்போமா? மாலை அந்த தீப்பெட்டி எடு, அடுப்பு பத்த வைப்போம். என்னடி அடுப்பு பத்தவே மாட்டேக்கி? பத்த மாட்டேக்கா, விறகு ஈர விறகா இருக்குமோ? நேத்து பூரா வெயில்ல நல்லா சுள்ளுன்னு காஞ்சுதே, காஞ்ச விறகு தான் டி, ஈரெல்லாம் ஒண்ணும் கிடையாது. காஞ்ச விறகு தானா? அப்ப ஏன் பிடிக்க மாட்டேக்கி? சரி ஒரு சூடத்தை போட்டு விடுங்க, நல்லா பிடிக்கும். ஆ கரெக்டடி, சூட வைக்க மறந்துட்டேன் பத்தியா, சூடத்தை போட்டா நல்லா பிடிச்சிருமே. ஆ பிடிச்சிட்டு பிடிச்சிட்டு எப்பா ஒரு வழியா நெருப்பு பிடிச்சிட்டுப்பா, இனிமே சீக்கிரம் வேலை முடிஞ்சிரும். தண்ணி கொதிக்கணும்லக்கா, கொதிக்கிற வரைக்கும் உட்காருவோமா? ஆமாட்டி, தண்ணி கொதிக்க எப்படியும் பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆகும். அது வரைக்கும் எதுக்கு நின்னுக்கிட்டு உட்காருட்டி. பானையை தூக்கி இப்ப தான் அடுப்புல வச்சிருக்கீங்க, பொங்கல் ரெடியாக எவ்வளவு நேரம் ஆகும்? அது என்ன ஒரு அரை மணி நேரம் தான் ஆகும். ஓலை கொதிக்கிறதுக்கு மட்டும்தான் நேரம் ஆகும். கொதிச்சிட்டுன்னு வச்சுக்கோயேன், அரிசியை போட்டு வெள்ளத்தை போட்டு கடகடன்னு வேலையை முடிச்சிடலாம். பத்து நிமிஷத்துல ரெடி ஆயிரும். வாட்டி நெட்டச்சி, எங்க மூட்டை தூக்க போனியா? மூட்டை தூக்குன மாதிரி முதுகெல்லாம் தேஞ்சு போய் களைச்சு போய் வாரே.
லட்சுமி அக்கா, தண்ணி பிடிக்க குளத்துக்கு போனேன்னா குடத்தை வச்சுட்டு தண்ணி பிடிக்கலான்னு பார்த்தேன். அதுக்குள்ள ஒரு ஃபோன் வந்துச்சா, ஃபோன் பேச போயிட்டேங்க்கா. ஃபோன் பேசி முடிச்சுட்டு வந்து பார்த்தா எவனோ களவாணி பையன் குடத்தை களவான்ட்டு போயிட்டான்.
அடியே நெட்டச்சி, அந்த அடுப்புக்கு பின்னால ஒரு ஆரஞ்சு கலர்ல தெரியுது பாரு, அந்த குடமானு பாரு.
ஆமா ஆமா, இந்த குடம்தான் நான் குளத்தடியில வச்சேன். அது எந்த களவாணி பையன் கொண்டு வந்து இங்கே வச்சான்?
ஏன்டி சொல்ல மாட்டேன்? குடத்தை கொண்டு குளத்துல போட்டுட்டு நீ பாட்டுக்கு போயிட்ட. குடம் அங்க அனாமத்தா கிடக்கு. நாங்க தேடி வந்து பார்த்து இப்ப கண்டுபிடிச்சு தண்ணி பிடிச்சிட்டு வந்திருக்கோம்.
ஏக்கா, நான் தண்ணி பிடிக்கலான்னு தான் குடத்தை எடுத்துட்டு போனேன். குடத்தை கொண்டு தண்ணிக்குள்ளே முக்குனேனா அப்போ பார்த்து ஃபோன் அடிச்சுது. சரி யார் ஃபோன் பண்ணுதான்னு எடுத்து பார்த்தா எங்கள் அம்மாக்கா. என்னன்னு கேட்டேன். கேசரி செஞ்சு வச்சிருக்கேன் மகளே, சாப்பிட வரியான்னு கேட்டாங்க. நானும் யோசிச்சு பார்த்தேன், தண்ணி முக்கியமா கேசரி முக்கியமான்னு. நம்மளுக்கு கேசரி தானே முக்கியம், அதான் குடத்தை போட்டுட்டு கேசரி திங்க போயிட்டேன்.
நல்லா போனட்டி கேசரி திங்க ஒரு போன் அடிச்சு சொல்லிட்டாவது போயிருக்கலாம்ல. நாங்க எவ்வளவு நேரம் உன்னையும் குடத்தையும் காணும்னு தேடிக்கிட்டு அலையுதோம். இப்ப போய் தேடி கண்டுபிடிச்சு எங்கெல்லாம் அலைஞ்சு கொண்டு வந்திருக்கு குடத்தை. ஆ இப்படி பண்ணாத, எங்க போனாலும் போன் அடிச்சு சொல்லிட்டு போ.
முடிஞ்சது முடிஞ்சு போச்சு, கதம் கதம். சீக்கிரம் சக்கரை பொங்கல் செய்யற வேலையை ஆரம்பிங்கம்மா. அதான் தண்ணி கிடச்சிட்டுல, பொங்கலை கிண்டுங்க பொங்கலை கிண்டுங்க.
அடியே இப்பதானடி வீட்டுல போய் தனியா கேசரி தின்னுட்டு வந்த, அதுக்குள்ள என்ன சக்கரை பொங்கல்? கொஞ்ச நேரம் இரு.
ஏக்கா, அந்த கேசரி எந்த மூளைக்கு? வீட்டில இருந்து சாப்பிட்டுட்டு இவ்வளோ தூரம் நடந்து வர்றதுக்குள்ள அது கரைஞ்சு காத்தோட போயிட்டு. நீங்க எனக்கு சீக்கிரம் பொங்கலை ரெடி பண்ணுங்க, நான் திங்கணும்.
அடியே நெட்டச்சி பறக்காத, பேசாம உட்காரு. இப்ப தான் தண்ணியை தூக்கி அடுப்புல வச்சிருக்கு. இன்னும் கொதிச்சு அதுல அரிசி போட்டு வெல்லம் போட்டு முந்திரி திராட்சை எல்லாம் போட்டு இன்னும் நிறைய வேலை இருக்கு. பேசாம உட்காருட்டி, குதிச்சுக்கிட்டு நிக்காத. உன் சாமி கொச்ச பிறகுதான் உனக்கு சாப்பாடு, முதலே கேட்க கூடாது.
அப்படியா, அது வேற இருக்காக்கும். சரி சீக்கிரம் ரெடி பண்ணுங்க.
ஏட்டி நெட்டச்சி, நானும் கேட்கணும்னு நினைச்சேன். ராம தம்பி எதுவும் போன் அடிச்சாரா? நீ எப்போ உன் மாமியார் வீட்டுக்கு போப் போற?
மாமியார் வீடும் கிடையாது, சாமியார் வீடும் கிடையாது. நான்லாம் போக மாட்டேன்ப்பா. அந்த மனுஷன் கூட நான் போய் வாழ மாட்டேன். இனிமே நான் எங்கள் அம்மா வீட்டில் தான் இருக்க போகிறேன்.
ஆச்சரியமா இருக்கட்டி, நீ சண்டை போட்டுட்டு வந்து ஒரு மூணு நாலு நாள் இருக்கும்ல, இன்னும் உங்க வீட்டுக்காரர் உன்னை கூப்பிட வரவே இல்லையா?
நான் சண்டை போட்டுட்டு எங்கே வந்தேன்? அந்த மனுஷன் தானே என்னைய அடித்து விரட்டினாரு. அடித்து விரட்டினது அவர் தானே. அதனால குத்தம் உள்ள நெஞ்சு குறு குறுக்குமா இல்லையா? அதான் வராமல் இருக்காரு.
என்ன இருந்தாலும் ராமு அண்ணன் அடிச்சிருக்க கூடாதுன்னு டி.
ஆ, அதையே தான் நானும் சொல்கிறேன். எவ்வளோ கொழுப்பு இருந்தால் அவர் என்னைய அடிப்பார். அடிச்சதை அடிச்சிட்டாரு, நான் கோவச்சுக்கிட்டு போயிட்டேன். வந்து எங்கள் வீட்டில் வந்து கூப்பிட்டுருக்கணுமா இல்லையா? நெட்டம்மா நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான் வந்திருக்கணும்ல. வரவே இல்லையே. ஒரே ஒரு நாள் ஃபோன் அடித்தாரு, அதை கூட நான் எடுக்கலை. நான் எடுக்க மாட்டேனே. அவர் அதுக்காக ஃபோன் அடித்து திரும்ப பார்க்கவே இல்லை. வந்தும் பார்க்கல, ஃபோனும் அடிக்கலை. அதோட அவ்வளோதான், அப்படியே கிடக்கு.
சரி டி, அதுக்குன்னு வீட்டுக்காரர் மேல கோச்சுக்கிட்டு எத்தனை நாளைக்கு இருப்ப? நீ போய் பேச வேண்டியதானே அவர்கிட்ட?
நல்லா சொல்லுவீங்களே, நீங்கள் என்ன அவருக்கு கேட்டுட்டு பேசுதீங்களோ? நானா அவர் அடித்தேன்? அவர் தானே என்னை அடித்தாரு. அவர் தான் வந்து மன்னிப்பு கேட்கணும். நான்லாம் போக மாட்டேன்.
அடியே, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள இந்த போட்டி பொறாமையெல்லாம் பார்க்க கூடாது டி. நீ விட்டு கொடுத்து போக வேண்டியதானே, அப்ப தானே குடும்பம் நல்லா இருக்கும்.
ஏக்கா இங்கே பாருங்கக்கா, நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தேன்னா என்னங்க என்னைய மன்னிச்சிருங்க அப்படின்ட்டு நான் போய் மன்னிப்பு கேட்கலாம். அவர் தானே என்னை அடித்தாரு, அப்போ நான் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லுதீங்க? அவர் தானே வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்.
ஆட போங்க டி, நீங்களும் உங்க சாரி பூரியும். நீங்க என்னத்துக்கு தான் இப்படி இருக்கீங்களோ தெரியல. இப்படியே இருந்த குடும்பம் என்னத்துக்கு ஆகும்? சட்டு புட்டுன்னு பேச்சுவார்த்தை நடத்தி பேசி முடிச்சு வீட்டுக்கு போற வழியை பாரு. எத்தனை நாளைக்கு உங்க அம்மா வீட்லயே கிடப்ப?
இவ்வளோ பேச்சு பேசுதீங்க, அந்த ஆள்கிட்ட போய் சொல்ல வேண்டியதானே, உன் பொண்டாட்டி போய் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போன்னு. அவர் மட்டும் வரமாட்டாரு, நான் மட்டும் போகணுமோ? அவரை பற்றி இனிமே பேசாதீங்கக்கா. பொங்கல் எப்போ ரெடி ஆகும்னு சொல்லுங்க.
ஏ அப்பா, நெட்டச்சிக்கு என்ன கோவம் வருது?
வேற என்னக்கா, நான் இருக்கேனா சாப்பிட்டேனா வச்சேனான்னு ஒன்றும் கேட்கல. அவர் பாட்டுக்கு வேலைக்கு போகிறாரு வாராரு. நானும் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். வீட்டு வாசல்ல நின்று பார்த்தா தெரியும்க்கா. ஜன்னல் வழியாக பார்ப்பேன். போவார் வருவார், இந்த பக்கம் பார்க்க கூட மாட்டார். அவர் எனக்கு என்னன்னு இருக்கும்போது நான் மட்டும் எதுக்கு அவர்கிட்ட போகணும்? நானும் இங்கே தான் இருப்பேன்.
சரி சரி விடு, நான் ரெண்டு நாள்ல அவரே வந்து உன்னை கூட்டு போயிருவாரு பாரு.
கிழிச்சாரு, அவர்லாம் வரமாட்டாரு. நீங்கள் வேலையை பாருங்க.
உலை கொதிக்க ஆரம்பிச்சுட்டுடி, சீக்கிரம் அரிசி எடுங்க. அடியே பொங்கல் பொங்குது, கொலை விடுங்கடி.
கொலை கொலை கொலை, யாராவது ஓடி வாங்க கொலை.
அடியே நெட்டச்சி, கொலை விட தெரியலன்னு பேசாம இரு, கொலை கொலைன்னு கத்தாத.
என்னக்கா நீங்கள் நீங்கள் தானே கொலை விடுங்க, நீங்கள் அதானே விட்டேன்.
ஏட்டி மாலா, உனக்கு கொலை விட தெரியுமா? ஆ, எனக்கு நல்ல கொலை விட தெரியும்க்கா. இப்ப எப்படி விடுதுன்னு பாருங்க.
தை பொங்கலும் பொங்குது பாலும் பொங்குது பாட்டு சொல்லடியோ, இந்த மங்கையர் ஆடிட மகாநதியை போட்டு தள்ளடியோ. என்னக்கா முறைக்கியோ? பாட்டு எதுவும் தப்பா பாடிட்டேனா?
இதே மாதிரி பாட்டு பாடிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோயேன், உன்னைய முதல்ல போட்டு தள்ளிடுவேன். பேசாம இரு.
வர வர லட்சுமி அக்கா உங்களுக்கு பொசுக்கு பொசுக்குன்னு கோபம் வருது. இதெல்லாம் நல்லதுக்கு கிடையாது, பார்த்துக்கிடுங்க.
ஆமா ஆமா, உன்னையெல்லாம் கூட்டு வந்தல்லட்டி, என்னைய சொல்லணும். ஏக்கா இவளை வேணா அனுப்பி விட்டுட்டு நான் வேணா ஃபோன் பண்ணி எங்க மாமியார், இளிச்சக்கா, லட்சுமரனு, செல்வி, ராதா இவங்க எல்லாரையும் வர சொல்லட்டா?
நீங்க ஒரு ஆணியும் புடுங்க வேண்டாம் டி, பேசாம இருங்க. ஆ பொங்கல் நல்லா பொங்கிட்டு அடுத்து வெள்ளத்தை போட்டு முந்திரி எல்லாம் போட்டு நெய் போட வேண்டியதான். அவ்வளவுதான், வேலை முடிய போகுது. ஐ பொங்கல் ரெடி ஆயிட்டு நல்லா திங்கலாம்.
பொங்கலே சக்கர பொங்கலே நீ சுவையான பொங்கலே, நான் தின்றுவேன் என்று தெரிந்தும் நீ ஏன் என்னை காக்க வைக்கிறாய்? சீக்கிரமே வெந்துவிடு என் சுவையான பொங்கலே. யாத்தாடி, லட்சுமி அக்கா மூஞ்சி கோவத்துல கொடமிளகா மாதிரி செவந்துக்கிட்டு போகுது. நம்ம பேசாம இருந்துடுறதா நம்மளுக்கு நல்லது.
ஏட்டி மாலா, அந்த வெள்ளத்தை எடு போடுவோம். லட்சுமி அக்கா இந்தாங்க வெள்ளம்.
மாலாக்கா, அந்த வெள்ளத்தை தட்டிட்டு அந்த கிண்ணத்தை மட்டும் என்கிட்ட தாரீங்களா? அதை நான் நக்கி நக்கி திங்க. அதில் வெள்ளம் ஒட்டிக்கிட்டு இருக்கும் பார்த்தீங்களா, நல்லா இனிப்பா இருக்கும்.
அடியே கோட்டிக்காரி இரு, இன்னைக்கு உன்னை என்ன பண்ணுதுன்னு பாரு. அடியே ஒத்த ரோசா, அந்த பக்கம் தள்ளி போ. ஏக்கா ஐயோ பாவம்க்கா, விட்டுருங்கக்கா. தள்ளி போறியா என்ன இப்போ?
டேடி நைனா, லட்சுமி அக்கா எதுக்கு அடிக்கீங்க?
ஏட்டி உனக்கு புத்தி சரியில்லைன்னு எனக்கு தெரியும், அதுக்குன்னு கொஞ்சம் கூட மண்டையில மூளையே இல்லாம வலிச்சு எடுத்தா வச்சிருக்கு.
ஏன்க்கா என்ன ஆச்சு?
ஆ குழந்தை அழுவுது, பொங்கல் சாமிக்கு வச்சுக்கிட்டு இருக்கு, சக்கரை பொங்கலை திங்கிட்டான்னு கேட்க, வெள்ளை சட்டியை திங்கிட்டான்னு கேட்க, என்ன டீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? கொஞ்ச நேரம் சும்மா இருக்க மாட்டே?
சரி சரி, கோவப்படாதீங்கம்மா, போய் பொங்கலை கிண்டுங்க.
அமைதியா இருந்தேன்னு வச்சுக்கோயே, நல்ல சாமிக்கு வச்சுட்டு உனக்கு ஒரு சட்டி நிறைய பொங்கல் தருவேன், இல்லைன்னா அப்படியே ஓடி போயிரு.
சரிக்கா, அமைதியா இருக்கேன். நம்மளுக்கு பொங்கல் தானே முக்கியம்.
நீ என்னடி இருக்க இடமே இல்லையா? அடுப்பு கிட்ட போய் உட்கார்ந்திருக்க, இங்கிட்டு தள்ளி வந்து உட்காரு. லட்சுமி அக்கா, நீங்க தானே இப்ப என்னைய தள்ளி போய் இங்கிட்டு உட்காருன்னு சொன்னீங்க. ஆமா நான் தான் சொன்னேன், இப்ப நான் தானே தள்ளி போய் உட்கார சொல்லுதேன், போய் உட்காரு போ.
எப்பா, ஒரு சக்கரை பொங்கலுக்கு இவங்ககிட்ட என்ன பாடுபட வேண்டியிருக்கு?
ஆமாட்டி கவனிச்சியா, இப்பெல்லாம் லட்சுமி அக்காக்கு அடிக்கடி ரொம்ப கோவமா வருது.
மாலாக்கா, எதுவும் கொள்ளிவாய் பிசாசு ஏதாவது உடம்புல இறங்கியிருக்குமோ?
எனக்கும் அதே டவுட்டு தான் டி, நானும் அப்படிதான் நினைக்கேன். பேசாம ஒரு மந்திரவாதியை பார்த்து சாயந்தரம் கூட்டு போய் காட்டிடுவோமா?